ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே சூப்பராக இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், இப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு ரொம்ப தெளிவாயிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு கோல்டு மட்டும் இருக்குது. முதல்ல இருந்ததுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எல்லாருமே கவனமாக இருங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கோல்டு வந்து ஒரு 10-12 நாள் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. நீங்கள் யாரும் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டு சாப்பிடுங்க, ஹாட் வாட்டர் குடிங்க, உடம்பையும் நல்லா பார்த்துக்கோங்க, சரியா? அப்புறம் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாள் முன்னாடி நம்ம வந்து சேனலில் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நம்மளோட youtube வருமானத்தை பற்றியும் youtube நான் எப்படி வந்தேன் அப்படிங்கிறத பற்றியும் நான் கேட்டிருந்தேன். உண்மையிலே என்கிட்ட வந்து இவ்வளோ அன்பும் ஆதரவும் வச்சுருக்க நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு யூடியூபராக இருந்து என்னோட youtube வருமானத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருப்பாங்க, சரியா? உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அதை உள்ளே போய் பார்ப்போம், இவங்க எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதில் ஒரு ஆர்வம் இருக்கும், அப்படிதானங்க? அது நான் கூட தான், சரியா? அப்படிங்கிற பட்சத்தில் என்னோட ஷார்ட்ஸில் வந்து நான் கேட்டதுக்கு எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 250 கமெண்ட் வந்திருந்துன்னா 240 கமெண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களோட பர்சனல் சொல்ல வேண்டாம், நீங்கள் வாங்குறத நீங்கள் இங்கே பப்ளிசிட்டி பண்ண வேண்டாம், நீங்கள் கஷ்டப்படுறது, நீங்கள் வேலை செய்கிறதுக்கு, ஏன்னா 2 குட்டீஸும் அவ்வளோ கேர் பண்ணி பார்க்குறீங்க, அவ்வளோ வேலைகள் இருக்கும் உங்களுக்கு, இதுக்கான ஊதியத்தை நீங்கள் சொல்ல வேண்டாம், உங்கள் உழைப்புக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு உண்மையிலே சொல்லுங்க, யாருமே அதை தெரிஞ்சிக்க விருப்பப்படலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்கிட்ட வந்து இவ்வளோ ஒரு அன்பும் பாசமும் மரியாதையும் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம ப்ரூனோ கண்மணி, முக்கியமாக கண்மணி இவ்வளவு மக்களை வந்து எனக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்காங்க உண்மையான அன்பை தரதுக்கு. உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதை நினச்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 பேர் என்னமோ ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி என்னதான் தெரிஞ்சுக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனால் வந்து இத்தனை பேர் இவ்வளவு சொன்ன உடனே உண்மையிலே என்னால் இது பண்ணவே முடியல. அப்புறம் வந்து என்ன சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், வீடியோ வந்து 1000 லைக் போகுது, 1500 லைக் போகுது, 2000 லைக் போகுது அப்படிங்கிறது. அப்போ என்னோட ஷார்ட்ஸை பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையுமே 1000 லைக் 1500 போகிறது உண்மைதான். ஆனால் வியூஸ் வந்து ரொம்ப கம்மி, ஓகேங்களா? வீடியோவுக்கு வந்து ஏர்னிங்க்கு வந்து நமக்கு வந்து வியூஸ் வந்து அதிகமாக இருந்தால் தான் நமக்கு வந்து காசு அதிகமாக கிடைக்கும். எனக்கு வந்து 10K, அதாவது 10,000 வியூவர்ஸ் பார்க்குறதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகும். ஒரு சில வீடியோக்கள் தான் கொஞ்சம் முன்ன பின்ன போயிருக்குமே தவிர, அதுவும் உங்களுக்கே தெரியும் ஷார்ட்ஸில் ஒரு பெரிய அமௌண்ட் வராதுங்கிறது தெரியும். இன்னும் நான் பெரிய ஆள் ஆகலை, சப்ஸ்கிரைபரை வச்சு நமக்கு வருமானம் வராது, ஒன்லி வியூஸ் வச்சு தான். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அடிக்கடி ஷார்ட்ஸ் போடுறீங்க, நிறைய லைக் வருது, நிறைய வியூஸ் வருது அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க, எத்தனை ஷார்ட்ஸ் போட்டாலும் ஒரு நாளைக்கு எனக்கு 1,00,000 வியூவர்ஸ் கூட போகாது, சரிங்களா? ஒரு வீடியோவில் 5000, இப்போல்லாம் ரீசெண்டாக பாருங்கள் 5000 வியூவர்ஸ், 3000 வியூவர்ஸ், அப்புறம் 7000, 8000, இப்படி தான் முக்கிய முக்கிய அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து இழுத்து தான் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப வந்து என்கிட்ட வந்து என்ன பார்க்குறதுனாலையோ, ஆக்சுவலி நான் வந்து youtube ஒரு வருமானத்தை வச்சு நான் இது வரைக்கும் என்ன செய்யலை, என்னோடய வாழ்க்கையில் நான் என்ன செய்யலை, அதை எதிர்பார்த்து இல்லை. ஏன்னா எனக்கும் தனியாக பிஸ்னஸ் இருக்குது, ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே தெரியும், அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஸோ இதை வச்சு என்ன செய்ய முடியாது, இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி நான் இதுக்குள்ளே வரல, சரிங்களாங்க. அதனால வந்து இதில் ஒரு பெரிய ஏர்னிங். இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கேட்குறாங்க, ஒரு 1,00,000 வாங்குவியா, 80,000 வாங்குவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவ்வளோ காசெல்லாம் நான் இன்னும் கையில் பார்க்கல, அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் வரல. ஆனால் என்ன மாதிரி யூடியூப் பண்ணுறவங்களுக்கு இதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்கிறது தெரியும். வாங்குவாங்க, பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வாங்குவாங்களா இருக்கும். ஆனால் அதுக்கு தக்கன அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, சரிங்களா. அவங்களுக்கு அதுக்கு தக்கன வியூஸ் போகும். அவங்க அதுக்குன்னே என்ன செய்வாங்க, டைம் எடுத்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க போட்டுட்டு இவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு சொல்லும்போது எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா, அவ்வளோ இருக்கும். ஏன்னா அவங்க செலவு பண்ணதுக்கு கொஞ்சம் கூட அதில் என்ன செய்யாது, பெருசாக வராது. ஏன்னா தெரியாதவங்களுக்கு வந்து இதில் பெருசாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னையே கேட்டாச்சுன்னா நான் எவ்வளவோ வேலை பார்க்குறேன். எனக்கு காலையில் எழுந்திரிச்ச நேரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனிங் ஒர்க் இருக்கும், வீட்டை பார்க்கணும், முடி அவ்வளோ இருக்கும், வீட்டை சுற்றி டாய்லெட் இருக்கும், எல்லா வேலைகளும் உண்டு, சரிங்களா. ஆனால் அதை குழந்தை இந்த மாதிரி பெட்ஸ் வளர்த்துறவங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்கள் தெரியும். மேலோட்டமாக வீடியோ மட்டும் பார்க்குற ஒரு சிலருக்குலாம் தெரியாது, சரிங்களா. அவ்வளோ உழைப்புன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த ஏர்னிங் நான் இன்னும் பண்ணலை, ஓகேங்களா. நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் கூட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. நான் அதை எதிர்பார்த்தும் என்ன செய்யலை, இருக்கலை. இருக்கிறது போல் வரட்டும், கிடைக்கிற போல் கிடைக்கட்டும், அது வரைக்கும் நம்ம குழந்தைங்கள என்ன செஞ்சுக்கலாம். அது இல்லாட்டி நான் என்ன செய்ய பார்க்க போகிறேன். அதே மாதிரி யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் வந்து $100 நமக்கு வந்து ஷார்ட்ஸு வியூஸ் போகணும், சரிங்களா. $100க்கு நமக்கு வியூஸ் போகலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க. யூடியூப் காசு எங்கேயுமே போகாது. நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வீடியோ போட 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 100லேருந்து 100 அந்த $80 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே படிப்படியாக $20 கூடி அப்படி 21 அந்த 101 அப்படி கூடி வரும் தெரியுமா. அடுத்து இதையும் அடுத்த மாதம் எவ்வளோ வருதுங்கிறதையும் ப்ளஸ் பண்ணி ரெண்டு அமௌண்ட்டையும் சேர்த்து என்ன செஞ்சுருவாங்க, கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு மந்த்து பார்த்தீங்கன்னா 26th வந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்து சில மாதத்தில் வந்து அமௌண்ட்டே இல்லை, $100 கிடைக்காது. $100ன்னு சொல்லும்போது ஒரு 8500 சம்திங் என்னதோ வரும். அந்த அமௌண்ட்டே எனக்கு என்ன செய்யாது, சில மந்தில் கிடைக்காது. ஏன்னா வியூஸ் ரொம்ப போயிருக்காது. என்னோடய வீடியோஸை பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் வந்து கொஞ்சம் வீடியோஸ் 4-5 போடுவேன். 10 வீடியோலாம் நான் போட்டதே கிடையாது. ஒரு 5 வீடியோ 6 வீடியோ போடுவேன். அதுவும் சம்டைம் 2 வீடியோ 3 வீடியோ கூட இருக்கும், சரிங்களா. ஏன்னா வீட்டு வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது மொபைல் எடுத்து கையில் வச்சுட்டு இருக்கும்போது டைம் போயிட்டே இருக்கும். நம்ம வீட்டு வேலை முடிஞ்சு இங்கே வர்றதுக்குள்ளாடி மத்தியானம் ஆயிரும், ஓகேவா. அப்படி அந்த மாதிரி நிறைய டைம் ஃபாலோ பண்ணி நான் வீடியோ போடுறதே கிடையாது. எந்த டைம் குழந்தைங்க எந்த மாதிரி எனக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்தால உள்ள டைமை யூஸ் பண்ணி எடுக்கிறது பெருசு இல்லைங்க, உட்காந்து எடிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை போடும்போது டைம் எடுத்துரும். அதுக்குள்ளாடி இங்கே வீடெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிட்டு வரணும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து இதெல்லாம் தாண்டி தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம்.
இதில் எனக்கு ரெஸ்ட்டே கிடையாதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பகலில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கிடைச்சாலும் அந்த நேரத்தில் எடுத்த வீடியோக்குள்ளே இருந்து எடிட் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பேன். அதனால் வந்து ஒரு மாதம் விட்டு விட்டு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்யலை, வருத்தப்படலை. இதுக்காக குழந்தைங்களுக்காக செலவு பண்ண காசு நிறைய பண்ணியிருக்கேன். சரிங்க, உங்களுக்கு தெரியும். எதையும் நான் சொல்லவும் விருப்பப்படலை. இது என்னென்னா நான் வந்து மனசால் ரெண்டு குழந்தைங்களையும் அப்படி என்ன சொல்கிறது, ஆத்மார்த்தமான்னு சொல்லுவாங்களே, அப்படி உள்ளேருந்து வரணும் அந்த பாசம். அப்படி தான் நான் என்ன செய்ய பார்த்துட்ருக்கேன். வீடியோக்காகவோ அப்படி இப்படின்லாம் நான் என்ன செய்யலை, அவங்கள வந்து பார்த்து இது பண்ணலை. இது ரெண்டு பிள்ளைகளையும் நான் இது வரைக்கும் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க எப்படியோ தெரில, என் கூட இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நான் அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். வீடியோவில் உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாமல் கிடையாது. அப்படி தான் நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் வந்து எனக்கு ஒன்று ஊதியத்தை வந்து கரெக்டாக சொல்கிறதுக்கு இல்லை பார்த்துக்கோங்க. சரியா? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. இவ்வளோ நாள் நீங்கள் சொன்னால் நம்புறீங்களா என்னன்னு தெரியலை. இன்றைக்கி டேட் என்னம்மா? இன்னைக்கு டேட்டு வந்து 15. சரிங்களா? இன்னைக்கு 15ஆம் தேதி ஆகுது. எனக்கு வந்திருக்க அமௌண்ட் வந்து 1330 ரூபா. நம்புறீங்களான்னு எனக்கு தெரியலை. இவ்வளோ தான் எனக்கு காசு காமிக்குது. ஸோ இந்த மாதம் எனக்கு என்ன செய்யாது, பணம் வராது. இதை நான் சொல்லும்போது நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களா? ஆனால் மறைக்க வேண்டிய இது எனக்கு தெரியாது. எனக்கு அப்படி மறைச்செல்லாம் பேச தெரியாது. பட் அதை முழு விவரத்தோடு சொல்லலான்னு தான் நான் நினச்சேன். பட் வந்து என்னை நம்பி இருக்கிற உறவுகள் எல்லாருமே வந்து வேண்டாம், அதை நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னனால தான் நான் அதை என்ன செய்யலை, முழுசாக சொல்லலை. இல்லைன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இதை கரெக்டாக சொல்கிறதுக்கு இல்லை. அப்படியே எனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா 10 to 12:30 இந்த மாதிரி, 13 இந்த மாதிரி தான். ஒரு சில மந்தில் 15 வரைக்கும் வந்திருக்கு. இதுக்கு மேலே எனக்கு வர்றது கிடையாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களில் இல்லாமல் இருக்கும். அப்படி இந்த மாதிரி தான் கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து பெரிய பெரிய அமௌண்ட் வாங்கினாலும் சரி, இன்னும் பெருசாக வளர்ந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஏன்னு கேட்டாச்சுன்னா எனக்கு இருக்கிற முழு சப்போர்ட்டே நீங்கள் தான். அதனால் எதுனாலும் உங்களோட ஷேர் பண்ணுவேன். இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் எனக்கும் தனியாக பிஸ்னஸ்னு ஒன்று இருக்கிறதுனால நான் அதையும் மெயின்டைன் பண்ணிவிட்டு, என்ன இப்போ கொஞ்சம் ஆஃபீஸில் போய் வர டைமிங் எல்லாம் குறவு, அக்கா தான் பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் கேர் சர்வீஸ் வச்சு பண்ணுறேன். இதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. எங்கள் அக்கா தான் ரொம்ப வருஷம் வேறு ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணி நல்ல அனுபவம் உள்ளவங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ரெண்டு குழந்தைங்கள தவிர அவங்க லைஃப்பில் வந்து அவங்க தனியாகவே வாழ்கிறதுனால அம்மா கூட தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இன்னொரு இடத்துல வேலைக்கு பார்க்குறது அவங்களுக்கும் கஷ்டம். ஸோ இதை நம்மளே பண்ணுனா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையும் பிற்காலங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு டெய்லி ஒரு வேலை வேணும் பார்த்தீங்களா? அதனால வந்து அவங்களுக்கும் அந்த வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடனே நான் அதை ரெடி பண்ணேன். அதனால நான் என்ன செஞ்சேன், அக்காவே ஃபுல்லாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் போய் போய் வந்து போய் தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து டோட்டலாகவே போகிறது கொஞ்சம் கம்மியாயிட்டு, எதுனாலும் அக்காவும் நானும் ஃபோன்லேயே பேசி தெரிஞ்சுக்குவோம். ஹோம் கேர் சர்வீஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகளுக்கு ஆள் அனுப்புறது, மேன் பவர் ஆஃபீஸ். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முதியோரை பார்க்குறது, patient, bed patient, normal patient, cook, cleaning, child care, இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்குறோம். ஏன் வெளிநாட்டுக்கு கூட கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்பிக்கையான ஆட்கள் வந்து ரொம்ப வருஷமாக நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன முடியுமோ அதை நான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களாங்க? இதுதான் என்னோட பிஸ்னஸ்ஸு. வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃபு. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னு வேண்டாம், கவர்மெண்ட் ஸ்டாஃப். ஓகேவா? அப்புறம் பசங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பெரிய பையன் வந்து 10th படிக்கிறாங்க, சின்ன பையன் வந்து 7th படிக்கிறாங்க. பெரிய பையன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் அவனுக்கு பப்ளிக் எக்ஸாம். எல்லாரும் நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள். அவன் கொஞ்சம் ரொம்ப படிப்பான் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள ஆவரேஜ் தான். சின்ன பையன் வந்து கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. சரிங்களா? ரெண்டு குழந்தைங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியும். அப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து எங்களோட பேர் வந்து நிறைய டவுட் இருக்குது. சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். எங்கள் வீட்டுக்காரங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டான்லி. சரியா? அப்புறம் என்னோட பெரிய பையன் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபின், சின்ன பையன் பேர் ஸ்டேஜன். ஓகேவா? என்னோட பேர் தான் முக்கியமாக சொல்லணும்னா ஜெஹிலா. ஓகேவா? ஜெஹிஸ் விளாகுன்னு வச்சுருக்கோம்ல, என் பேர் வந்து ஜெஹிலா. எப்போவுமே வந்து எங்கள் வீட்டுக்காரங்க எப்போவுமே என்ன பாசமாக கூப்பிடுறது வந்து ஜெஹிஸு அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஜெஹிஸ் விளாகுன்னு வச்சுருக்கோம். சரிங்களா? இதுதான், இவ்வளோ தான் எங்களோட பேர். யாருக்காவது டவுட் இருந்துன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். அவ்வளோதான். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.